எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இந்த டீம் வந்துட்டு எப்படா முட்டும் எப்படா முட்டிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா அண்ட் Sachana ரெண்டு பேரும் பயங்கரமா முட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் பக்கமா தான் என் வீடியோ பாக்குறீங்க. அந்த ஒரு பத்து பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அண்ட் அதை மட்டும் கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணிருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்க்கு சி சாரி ஒரு டாஸ்கில் வந்துட்டு என்னன்னா ஏதோ வந்துட்டு மரியாதை இல்லாம பேசியிருப்பாங்க உங்களுக்கு. ஒரு டாஸ்க்ல எல்லா இடத்துலயுமே வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு மரியாதை சௌந்தர்யா வந்துட்டு Sachana வந்துட்டு மரியாதை இல்லாம பேசியிருப்பாங்க உங்களுக்கு. அது வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இவங்க பாரு எப்ப பாரு வந்துட்டு Sachana வந்துட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா, அவ எல்லா இடத்துலயுமே ஒரு டாஸ்க்ல வந்தா கூட பரவாயில்ல, அவ எல்லா இடத்துலயுமே மரியாதை இல்லாம Soundharyaa Soundharyaa இங்க வா சௌந்தர்யா அங்க போ சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எனக்கு பார்க்கும்போது செம்ம காண்டாவுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சி சௌந்தர்யா வந்துட்டு Jackqulin சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி Sachana வந்துட்டு இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு பே ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா, ஒரு வயசுக்குன்னு ஏதாச்சும் ஒரு மரியாதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்துட்டு சௌந்தர்யான்னு சொல்லிவிட்டு சௌந்தர்யான்னு வந்துட்டு சொல்றாங்க, சொல்லிவிட்டு அடுத்த நிமிஷம் வந்துட்டு சாரிக்கா சாரி நான் தெரியாம பேசிட்டேன், தெரியாம அறியாம புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு அவங்களுக்கே தோணாம தோண வேணாமா? என்னன்னா வந்துட்டு நிறைய டைம் வந்துட்டு ஒரு டைம் ரெண்டு டைம்னா பரவாயில்ல, நிறைய டைம் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க, சாரிக்கா தெரியாம பே பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க வந்துட்டு தெரியாம சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவங்க வந்துட்டு இதை வந்துட்டு அதை வந்துட்டு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி நம்ம பேசுறோமே, இப்படிலாம் நம்ம பண்றோமே, அதெல்லாம் வந்துட்டு தெரியவே மாட்டேங்குது அவங்களுக்கு. நான் வந்துட்டு இப்படிதான் நான் வந்துட்டு இப்படிதான் பேசுவேன், அதுக்கப்புறம் தான் நான் சாரி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. Jackqulin வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு வந்துட்டு சாரி கேட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து சொல்லாமே இருக்கலாம், அதுக்கு இல்லாம என்கிட்ட பேசாமே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு செம்ம கோவமா வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல வந்துட்டு Sachana கிராஸ் ஆக நான் எங்க இதெல்லாம் Sachana வந்துட்டு கிராஸ் ஆகும்போது ஏதோ கேட்டிருக்கும் உங்களுக்கு, நான் எங்க உங்களை மரியாதை இல்லாம பேசுனேன், நான் எங்க உங்களை மரியாதை இல்லாம பேசினேனா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நான் அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அண்ட் ஹோட்டல் டாஸ்க்ல மட்டும் தான் நான் கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசினேன், அதுக்கு அங்கிட்டுலாம் வந்துட்டு நான் எதிலுமே உங்க மரியாதை இல்லாம பேசினது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana ஒரு பக்கத்து வந்துட்டு சௌந்தர்யாவை முட்டுறாங்க. சௌந்தர்யா வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமான கோவத்துல தான் வந்துட்டு Jackqulin சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களும் பயங்கரமா முட்டிருக்காங்க. நீ சொன்ன நீ சொன்னனால தான் நான் சொல்றேன், இல்லைன்னா நான் என்னத்துக்கு சொல்றேன், நீ சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இல்லைன்னா நான் சொல்லணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல வேற என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து நிறைய இடத்துல வந்துட்டு அவங்கள Sachana வந்துட்டு கிழித்து இழுத்து போட்டு அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த ஒரு ஃப்ளோல வந்திருக்கும். பட் இருந்தாலும் வந்துட்டு இடம் ரொம்ப கொடுத்துட்டாங்களோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சௌந்தர்யாவா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், Jackqulin மூணு பேரும் பயங்கரமான எப்படி ஒரு க்ளோஸா இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இங்கிட்ட ஒரு டீம் டீம்னு சொல்லி குரூப் குரூப்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு லெவல்ல வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இந்த இது வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்துட்டு இப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு முட்டிட்டு இருக்காங்க. போன டைம் என்ன பண்ணாங்க, நம்ம Jackqulin Soundharyaa ரெண்டு பேருமே முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப Sachana அண்ட் Soundharyaa இவங்க ரெண்டு பேருமே முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா Soundharyaa வந்து தனியா வந்துருவாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா நல்லாவே தெரியுது. இது வந்துட்டு Sachana வந்துட்டு இந்த ஸ்கூல் டாஸ்க்கை தவிர நான் எங்கேயுமே வந்துட்டு மரியாதை இல்லாம பேசல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல பயங்கரமா சண்டை வந்துட்டு நீ சொன்ன அப்படிங்கறத ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Soundharyaa வந்துட்டு ரொம்ப ஹார்ஷா பேசுறது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது. இவங்க கூட வந்துட்டு பயங்கரமா இன்னும் ஒரு பயங்கரமான சண்டை நிலவிக்கிட்டே தான் இருக்கும். இந்த சண்டை ஓயாதோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தோணுது. என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.